இப்போ தயிர் சாதம் செய்வோம், எப்படின்னு பார்ப்போம். இந்த வெயிலுக்கு நல்லா தயிர் சாதம் சாப்பிட்டா நல்லது. இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ அதுக்கு தேவையான ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கட்டியான தயிர். அதை நல்லா போட்டு கடைஞ்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ நூறு கிராம் போல் பால் காய்ச்சி வச்சுருக்கேன். பால் ஊற்றினா நல்லாயிருக்கும். காய்ச்சின பால் தான், காய்ச்சி எடுத்து வச்சு ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கொல கொலன்னு நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ சின்ன வெங்காயம் பொடுசு பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் நல்லது இந்த வெயிலுக்கு. இப்போ தாளிச்சுக்கிடுவோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ இப்போ ரெண்டு மிளகு போட்டுக்கலாம். இப்போ பொடுசாக நறுக்கி வச்சா இஞ்சி போட்டுக்கிடுவோம். வத்தக்கிளி போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்குவோம். கொஞ்சம் பெருங்காயப்பொடி போட்டுக்கலாம். இப்போ தாளிப்பை தயிரில் ஊற்றிக்கலாம். சுவையான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வெயில் காலத்துக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.